அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து காயல் பெப்பர் மசாலா பயன்படுத்தி இந்த மிளகு ஈரல் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நான் டீட்டெயில் சொல்லியிருக்கேன்.
ஈரல் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இது காயல் பெப்பர் ம மசாலா ப பயன்படுத்தி பண்ண போகிறேன். இல்லை ஒரு வெங்காயம் ஃபுல்லாக நீள வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு சின்ன பட்டை போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், கீரி போட்டிருக்கேன். வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் பச்சை வாடை போக வதக்கிக்கலாம். வந்து ஒரு இரநூறு கிராம் நான் வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அப்படியே இங்கே அரை அரை தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
காயல் மசாலா வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை, வெறும் மஞ்சள் உப்பு மட்டும் தான் போட்டேன். காயல் மசாலா வந்து போட்டிருக்கேன். பூண்டு வதங்கினதும் தக்காளி போட்டு நல்லா வதக்குறேன். தக்காளி கொஞ்சம் மடியட்டும்.
ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுறேன், த கொஞ்சம் கம்மியாட்டு.
Kayal Pepper Masala ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் இதில், அது மட்டும் போதும்.
இது மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், உப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து லிவரை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு சேர மசாலா வந்து கிளறி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் வந்து வேக விட்றேன். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வெந்தால் போதும்.
அரை லெமன் பிழிஞ்சுங்க. தக தக தகன்னு கொதிக்குது. அப்படியே சாப்பாடு போட்டு வதக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சட்டி சோறு மாதிரி. சுண்டிடுச்சு. கூட்டோடு தான் இறக்குறேன் நான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஒரு பதம் கொதிச்சதும் நான் இறக்குறேன். பருப்பு முருங்கைக்காய் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு கட்டி அமைச்சது. அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோ எடுக்கலை, மறந்து போச்சு. ஒழுங்காக தட்டில் வச்சு எடுக்கணும்னு வச்சுருந்தேன். இது வந்து மீதியானது. இது இது நல்லா ஒரு அஞ்சு பேருக்கு கரெக்டாக இருந்துச்சு இந்த ஈரல். நல்லா பருப்பு முருங்கைக்காய் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொட்டிக்கும் நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு இந்த மசாலா. ஒரு டேபிள் ஸ்பூன்றது இரநூறு கிராமுக்கு வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் ரொம்ப காரம் சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா பருப்பு அந்த மாதிரி தயிர் சாதம் சாப்பிடும்போது கொஞ்சம் கா சுல்லுன்னு காரமாக சாப்பிட்லாம். காரம் சாப்பிட்றவங்க இருந்தாக்கா அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. லெமன் புழிஞ்சுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை எல்லாமே தூவி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். காயல் மசாலா என்னுடைய ஃப்ரெண்டு தான், நீண்ட நாள் தோழி. அவங்க தான் வந்து மசாலா ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க. அவங்கள்ட்ட தான் வந்துச்சு எனக்கு. நீங்களும் வாங்கி பாருங்கள், வாங்கி செய்து பாருங்கள். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். காயல் கலரி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன், புளியானம் பொடியும் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. இது நல்லா அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வாய்க்கு ருசிப்படும். அதே மாதிரி கோல்டு காஃப் இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லா நல்லா இதாக இருக்கும். நீங்கள் பெப்பர் மட்டனும் செஞ்சு பார்க்கலாம், பெப்பர் சிக்கனும் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா குறிப்பிட்டு சந்திக்கலாம். பாய்.